வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்னா, நம்ம இறந்து போயிட்டால் நம்மளோட ஆவி எங்கே இருக்கும், எப்படி இருக்கும், எந்த மாதிரி மரணத்துக்கு எந்த மாதிரியான ஆவிகள் எங்கே போய் எப்படி இருக்குன்றதை பற்றின ஒரு பதிவு இது. கடைசி வரையும் பாருங்கள். உண்மையான பதிவு. இதெல்லாம் நான் வந்து கண்டறிந்த ஒரு உண்மைகள். என்னுடைய ஆத்மாலாம் வந்து கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி வெளி உலகம்லாம் சுற்றி எல்லாத்தையும் பார்த்து வந்ததில் எனக்கு அதன் மூலியமாக உண்மையாக ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்டு அறிஞ்சு புரிஞ்சு சொல்கிற விஷயம் இது இல்லை. நான் அறிஞ்ச விஷயங்கள், நான் கண்ட விஷயங்கள். நமக்கு இப்போ இவ்வளோ காலமாக வந்து எப்படி நடந்தது, எதனால் நமக்கு மரணம் நடக்குது, மரணம் நடக்கிறவங்களுக்கான பயணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றின பதிவு இது. கடைசி வரையும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். மரணத்தை பற்றி மரணத்துக்கு பின்னாடி நம்ம எல்லோரும் சொல்கிற விஷயங்களை நம்ம கேட்டால் ஆமாவா உண்மையா, இது நம்பலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் நமக்குள்ளே இருக்கத்தான் செய்யும். நான் வந்து அதை அனுபவித்ததுனால உண்மைத்தன்மையை அறிஞ்சு புரிஞ்சு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ வந்து மரணம் மரணம் வந்து இப்போ ஒரு கடவுளோட பவரை வாங்கி ஒரு தனியான ஒரு உலகத்தை உருவாக்கி அதில் வந்து மக்களை உள்ளே விட்டு மக்கள் வந்து இப்படி இப்படி வாழணும், இப்படி இப்படி வாழணும், தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வாழணும்னு சொல்லி ஒரு கட்டுப்பாட்டு வச்சு தான் வந்து ஒரு உலகம் உருவாக்கப்பட்டது, இந்த பூமி உருவாக்கப்பட்டது. அதில் தான் நாம் எல்லாம் வாழ்ந்துட்டுருக்குறோம். நமக்கு எதனால் மரணம் வந்ததுன்னா, நம்ம வந்து கடவுளை விட்டு தனித்து வந்ததுனால, வேறு ஒருத்தவங்க கையில் கடவுளோட பவரை வச்சு வேறு ஒருத்தவரோட கையாட்சியில் நம்ம போனதுனால, நமக்கு வந்து கடவுள் பார்வை இல்லாததுனால நமக்கு மரணங்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. நம்ம சரீரங்கள் மாற்றப்பட்டு, மகிமை சரீரம் மாற்றப்பட்டு மண்ணான சரீரத்துக்குள்ளே நம்ம வந்து நம்மளோட இயற்கையாக வந்து நம்மளோட உடல் வந்து எதையும் தாங்க முடியாமல் பாவம் சூழ்ந்து நம்ம உடல் வந்து ஒரு நோய்வாய்ப்படுறக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடுச்சு. இப்போ வந்து நம்மளை உருவாக்குனவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா, நம்மளை உருவாக்கி நம்ம அவங்களோட கஸ்டடியில் இருக்கிறோமே, அவங்க என்ன செய்வாங்கன்னா, நம்மளுக்கு எல்லாம் வந்து அது அதுக்கு அது அதுக்கு தனித்தனியான ஆளுகள் இருப்பாங்க. இப்போ ஒரு யமலோகம் ஒன்று இருக்கும், ஒரு இது எல்லாம் எழுதப்பட்டு குழந்தைகள் பிறக்கப்பட்டு அவங்களுக்கு தலையெழுத்து எழுதப்படுற ஒரு உலகம் இருப்பதாக, அப்புறம் அதெல்லாம் அழிவாகி போகிற ஒரு உலகமாக, இப்படி மூ மூ உலகமாக மூ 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 பேர் வந்து அதை ஆட்சி பண்ணி காத்துட்ருக்கிறதா நமக்கு வந்து எல்லாம் நம்ம வந்து கேட்டுட்ருக்குறோம். இப்போ அதில் எழுதப்படுற விஷயங்கள் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஆள் ஒருத்தவங்க நம்ம இன்றைக்கி பிறக்கிறோன்னா நம்மளோட விதியை எழுதுவாங்க. விதி விதியை எழுதி இனி இத்தனை ஆண்டுகளுக்கு வந்து பூமியில் போய் பிறந்து வாழணும்னு சொல்லி ஒரு நூறு வயசை கூட வச்சுக்கோங்க. நூறு வயசுக்கான ஒரு இதை வந்து எழுதி நம்மளுக்கு அனுப்பி விட்ருவாங்க. நம்ம வந்து பூமியில் பிறந்துருவோம். பூமியில் பிறந்தவொடனே பூமியில் வாழ்ந்துட்டுருக்குறோம். வாழ்ந்துட்டு இருக்கும்போது அதில் வந்து நமக்கு வந்து வந்து சுயமாக யோசிக்கக்கூடிய தன்மை வந்து இயற்கையாகவே நம்மளுக்கு உண்டு. கடவுள் நம்மளை படைக்கும் போதே நீ சுயமாக உனக்கு என்ன வேணுங்கிறத நீ யோசிச்சுக்கோ அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்குறாரு.
அதனால் மனிதனாக இருக்கிற நம்ம வந்து சுயமாக யோசிக்கிற தன்மை உண்டு. இதில் வந்து என்ன ஆகுதுன்னா, பாவம் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒன்று நான் ஒன்று சொல்லி வச்சுருக்குறாங்க. நம்ம தப்பாக பேசினா, அடுத்தவங்களுக்கு காயப்படுத்தினா, அடுத்தவங்களுக்கு துன்பப்படுத்தினா, அடுத்தவங்க காசுக்கு ஆசைப்பட்டா, இப்படிலாம் இருந்தால் இதெல்லாம் வந்து பாவம். பிறரோட மனைவியை பார்க்கக்கூடாது, பெண்களை வந்து அடக்கமாக இருக்கணும், இப்படின்ற மாதிரியான ஒரு ஏகப்பட்ட விஷயங்களை நம்மளோட சேர்த்து எழுதப்பட்டுருச்சு, விதியாக எழுதப்பட்டுருச்சு. அதில் வந்து நம்ம சரியான முறையில் வாழணும். இதில் என்ன நடக்குதுன்னா, கடவுளை மறந்த நமக்கு வந்து சுயமாக யோசிக்கிற தன்மை மனிதனுக்கு இயற்கையாகவே உண்டு. இதில் வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு வகையில் தப்பான ஒரு விஷயங்களை கேட்டு, தப்பான ஒரு ஒரு ஆசையே சொல்லுங்கள், ஒரு நம்மளுக்கு இது வேணும் அது வேணும் அப்படி இருக்கணும் நம்ம இப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை நம்மளுக்கு வருது. அது வந்து சுயமாக சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆசை வந்து என்ன ஆகும்னா பேராசையாக மாறி நம்மளுக்கு ஒரு தப்புகள் செய்கிறது, பணம் சம்பாதிக்கிறது, பிறரை காயப்படுத்துறது, பிறரை கஷ்டப்படுத்தி நம்ம நல்லா வாழ்கிறது, இப்படியான எண்ணங்கள் வந்து சுய சிந்தனைக்குள்ளே வந்துடும். இது வந்து என்ன ஆகும்னா, இந்த பாவங்கிறது வந்து முதல்ல ஒரு கொஞ்சம் சதவீதம் இருந்தால் ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணி நம்ம போயிடலாம். நம்மளுக்கு அதிகமான எண்ணங்கள் தோண ஆரம்பித்து அதிகமான பாவங்கள் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து எழுதிக்கிட்டே வருவாங்க. நம்ம கூட சேர்ந்து எல்லாத்தையும் எழுதிக்கிட்டே வருவாங்க. நம்ம என்ன செய்கிறோம், என்ன பேசுகிறோம், ஏது செய்கிறோன்றதை பூரா இந்த பாவன்றது வந்து நம்மளோட ஒரு சில ஒரு விஷயங்கள் இருந்து நம்மளோட எழுதப்பட்டுக்கிட்டே வரும். நம்ம என்ன செய்கிறோம் என்ன செய்கிறோம். இந்த சுயமாக சிந்திக்கிற சிந்தனை இல்லாமல் கடவுளோட சிந்தனையிலே வாழ்ந்துட்டோம்னா நமக்கு இவ்வளோ பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பில்லை. நம்ம சுயமாக சிந்திக்கும் போது நம்ம சரியான பாதையில் போகிறோமா தவறான பாதையில் போகிறோமான்றது நமக்கு ஒரு புரியாத புதிராக போயிடும். சரியாக இருக்கிறவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எவ்வளோ துன்பப்பட்டாலும் நம்ம கரெக்டாக இருக்கணும் அப்படின்ற ஒரு முடிவோடு போவாங்க. அப்படி போகும்போது கொஞ்சம் தடுமாறாமல் போவாங்க. கொஞ்சம் ஏதோக்கோ ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டு உலக விஷயமான ஒரு விஷயங்களுக்கு ஆடம்பரங்களுக்கு இதுக்கு ஆசைப்படுறவங்க என்ன செய்வாங்க, நிலை தடுமாற ஆரம்பிச்சிருவாங்க. நிலை தடுமாறி வேறு மாதிரியான இஷ்டம் போல் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு, அடுத்தவங்களை காயப்படுத்தணும்னு பரவாயில்ல, நம்ம இஷ்டம் போல் வாழ்ந்துக்குவோம்னு சொல்லி வாழ தொடங்குவாங்க. அப்படி வாழ தொடங்கும் போது நம்மளோட இயற்கையிலே வந்து நம்மளுக்கு எல்லாத்தையும் எழுதிக்கிட்டே வருவாங்க. நீ தப்பு சரியா தப்பு சரியா தப்பு சரியான்றதை போல் எழுதிக்கிட்டே வருவாங்க. நல்லவங்களாக கரெக்டாக இருக்கிறவங்க வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அவங்களால மீண்டு வர முடியாது. கரெக்டாக வாழன்ற போது அப்போ அது ஒரு கரெக்டாக செதுக்கப்பட்டே போயிட்டுருக்கும். எப்படினாலும் வாழலான்றவங்களுக்கு தாறுமாறாக வந்து வாழ்க்கை விரிக்கப்பட்டுரும். அப்போ இந்த தவறுகள் செய்ய ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, தான் இஷ்டத்துக்கு வந்து எல்லாத்தையும் செய்வோம், நம்ம இதை வாங்குவோம் அதை வாங்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசைப்பட்டு ஒரு கால் போன போக்கில் போகும்போது என்ன ஆகும்னா பாவம் வந்து விட்டுரும் அவங்கள. நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி அப்படின்னு விட்டுரும். அப்போது அவங்க வந்து நிறைய சம்பாதிக்க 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 அதுக்கு ரொம்ப கை கொடுக்கும். சம்பாதிக்கிறதுக்கு செய்கிறதுக்கு எல்லாம் எல்லாம் தவறான வழியில் போகிறாங்கன்னா அவங்கள எல்லாத்துக்குமே விட்டுரும். விட்டு விட்டு சேர்த்துக்கிட்டே எழுதிக்கிட்டே வரும். இதில் நிறைய விஷயங்கள் நம்ம தவறுகள் பண்ணிட்டோன்னா தவறுகள் பண்ணிட்டோன்னா அது என்ன செய்யும், ஒவ்வொன்றையும் வந்து கணக்கு பண்ணும். கணக்கு பண்ணி கணக்கு பண்ணி பார்க்கும்போது அதுக்கு தக்கன வந்து பிரச்சனைகளை முதல்ல கொடுக்கும். முதல்ல வந்து ரொம்ப தூரம் லூஸில் விட்டுரும். அதுக்கப்புறம் வந்து பிரச்சனைகளை கொடுக்க ஆரம்பிக்கும். எந்த மாதிரி பிரச்சனைகள்னால், அதிகப்படியான பணங்களை சேர்த்து அதிகப்படியாக ஒரு சொத்து இதுகெல்லாம் சேர்த்து வச்சுட்டு யாருக்குமே எதுவுமே கொடுக்காம செஞ்சுக்கிட்டே வரும்போது அவங்க குடும்பத்தில் ஒரு நல்லா இருக்கிற கொஞ்சம் வயசாக இருக்கிறவங்க இப்படி ஏதாவது ஒரு வரக்கூடாத நோய் இல்லைன்னா ஏதாவது ஒரு மரணம் இந்த மாதிரி வந்து வந்துடும். ஏன்னா இது பாவம் வந்து இதுதான் வந்து பாவத்தோட அதிகமாகி அவங்களுக்கு என்னதான் வந்து ஆயுள் நூறு வயசாக இருந்தாலும் அவங்க வந்து ஒரு கொஞ்சம் வயசுலேயே ஒன்று பெரியவங்களுக்கு வரும், இல்லையா வீட்டில் இருக்க சின்னவங்களுக்கு வரும். வயசுக்கு ரொம்ப வயசு ஆயுள் அதிகமாக இருந்தாலும் கொஞ்சம் வயசுலேயும் அவங்களுக்கு மரணம் வந்துடும். அது ஏன்னா நம்ம பாவங்கள் அதிகமாக்கப்படும் போது அது கணக்குக்கு மீறி போகும்போது அவங்களுக்கு எல்லாம் கொடுத்துருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து பிடுங்கிட்டு போயிடும், யாரையாவது ஒருத்தர் கொன்னுடும். இப்படி இதை கொண்டுட்டோம்னா அவங்களுக்கு ஒரு நாற்பது வயசுல இறந்து போகிறாங்க, முப்பது வயசுல இறந்து போகிறாங்க, அவங்களுக்கு எழுபது எண்பது வயசு வரையும் ஆயுள் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அவங்க என்ன செய்வாங்கன்னா ஆவியாக அலைய ஆரம்பிச்சிருவாங்க. இந்த துர்மரணம் கூட இப்போ எக்ஸாம்பிள் இப்போ வந்து சூசைட் பண்ணுறது, ஆக்சிடெண்ட் ஆகுறது, ஏதாவது கொளுத்திக்கிறது, ஏதாவது தூக்கு பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறோம் பாருங்கள். இதெல்லாம் வந்து நம்ம பாவத்தோட வெளிப்பாடு தான் அதிகமாகும் போது தான் இந்த மாதிரி இரணம் இந்த மாதிரி மரணங்கள்லாம் வரும். என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் தெரியாமல் நம்மளை சித்திரவதை பண்ணி இது பண்ணி கொலை பண்ணி கொலை பண்ணுற மாதிரி கொன்றும். சரிங்களா? பாவம் தான் இதை செய்ய வைக்கும். இப்போ நம்ம கரெக்டான வழியில் போனோம்னா எந்த சிந்தனையும் வராது. கொஞ்சம் தவறுதலாக போகும்போது எல்லாத்தையும் அனுபவிப்போம். ஆனால் பெரிய பிரச்சனையில் போய் மாட்டிக்கிடுவோம். இதில் வந்து நம்ம இறந்து போயிட்டாங்கன்னா, கொஞ்சம் வயசுல இறந்து போயிட்டாங்கன்னா அவங்க ஆவியாக தான் அலைவாங்க. அவங்களுக்கு இடமே இருக்காது. அவங்களுக்கு எண்பது வயசு தான் அங்கன்னா எண்பது வயசுக்கு அப்புறம் தான் அவங்க அங்கே போக முடியும். அது கூடலாம் அவங்க ஃபுல்லாக ஆவியாக தான் அலையணும். சாப்பாடு கிடைக்காது, எதுவுமே கிடைக்காது, இருக்க இடம் இருக்காது. உறவினரை பார்ப்பாங்க. முதல்ல இறந்து கொஞ்ச நாள்லாம் ஒரு ஆறு மாதத்துக்குலாம் உறவினரோடையே தான் இருப்பாங்க, வேறு எங்கேயும் போக மாட்டாங்க. உறவினர் கூடயே தான் இருப்பாங்க. அவள் அழுகிறத பார்ப்பாங்க, எல்லாத்தையும் பார்ப்பாங்க, எல்லாமே தெரியும் அந்த இதுக்கு. அப்புறம் கொஞ்சம் காலம் ஆகும்போது உறவினர்கள் கொஞ்சம் கொஞ்சம் மறக்க ஆரம்பிக்கும் போது அவங்க வந்து வேறு வேறு இடத்துங்களுக்கு போக ஆரம்பிப்பாங்க. எங்கேயாவது போய் தங்குறதுக்கு போயிருப்பாங்க. இப்படி அவங்க ஆவியாக அலைவாங்க. அப்படி இல்லைன்னா யாராவது சரீரத்துக்குள்ளே போய் வாழணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்க என்னென்னா வாழ நினைக்கிறாங்க. ஏன்னா நான் ஆவியாக இருக்கும்போது அவங்களால எதுவுமே அனுபவிக்க முடியாது. சாப்பாடு கூட அவங்களுக்கு கிடைக்காது, தண்ணி கூட கிடைக்காது, அந்த ஆவிக்கு எதுவுமே கிடைக்காது. சொந்தக்காரவங்க ஏதாவது இந்த அம்மாசை இந்த மாதிரி கார்த்திகையில் நமக்கு சாப்பாடு கொண்டு வைக்கிறாங்க பாருங்கள், அதை அவங்க முறைப்படி வச்சாங்கன்னா அவங்க வந்து சாப்பிட்டுப்பாங்க. இல்லையா இது பண்ணி போச்சுன்னா அவங்க சாப்பாடு யாருமே வைக்காமல் மறந்துட்டாங்கன்னா அவங்க ஆவியாக தான் அலைஞ்சாகணும், வேறு வழி கிடையாது. அவங்க தான் போய் யாராவது உட உடலில் போய் வாழணும் சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டு எல்லா விஷயத்துக்கும் ஆசைப்படுறவங்க அந்த ஆவியாக அலையிறவங்க போய் ஒவ்வொருத்தர் உடம்புல கரெக்டான ஏதாவது தவறான ஒரு நேரத்தில் அவங்க வந்தாங்கன்னா அந்த நேரத்தில் அவங்க போய் பிடிச்சி அவங்க ஆட்டி படைச்சி எடுத்துருவாங்க. சரிங்களா? ஒரு சில நேரம் அவங்கள கொண்டே கூட போடுவாங்க. இதெல்லாம் வந்து ரியலான உண்மையான ஒரு விஷயம். இதெல்லாம் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. ஆவிகள் இருப்பது பூரா உண்மைதான். நம்ம சரியாக கரெக்டாக போனோம்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு எழுதப்பட்ட விதியின்படி மரணித்து போகலாம். இல்லையா பாவங்கள் அதிகமாக செஞ்சோம்னாக்கா இந்த மாதிரி வந்து ஒரு மோசமான மரணங்கள் வரும். இந்த மோசமான மரணங்களில் ஒரு சில விஷயங்களில் வந்து ஒரு இடத்துல போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி போகிறாங்க செய்கிறாங்க அப்படின்னா அவங்க ஏதாவது பாவங்கள் அதிகமாக இருக்கனால ஆக்சிடென்ட் ஆகிடுவாங்க. அப்படி இல்லைன்னா அங்கங்கே இருக்கிற ஒரு சில கெட்ட சக்திகள் என்ன செய்யும், அவங்கள ஆக்சிடென்ட் பண்ணிவிட்டு அவங்களோட பவர் அதை எடுத்துக்கிறோம். அதுக்காகத்தான் ஆக்சிடென்ட்டும் பண்ணிவிடும். அதனால் நம்ம வந்து ரொம்ப நிதானம், அந்த பாவப்பட்ட பூமியில் வந்து ரொம்ப நிதானத்தோடு வாழணும், ரொம்ப கரெக்டாக வாழணும். நம்மளுக்கு உண்மை எதுவோ உண்மையில் போய் சாப்பிட்றோமோ என்ன பண்ணுறோமோ இருந்துட்டு போகட்டும், ஆனால் உண்மையாக வாழணும். வாழும்போது நமக்கு ஒரு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்காமல் பாதுகாப்பாக இருந்துக்கலாம். இல்லை பணம் வாழ்க்கை இதெல்லாம் இருக்குன்னா நம்மளுக்கு அந்த மாதிரி மரணங்கள் வரும். அதாவது அவங்க எழுதப்படுற மரணத்தை காட்டிலும் எக்ஸ்ட்ரா இந்த மரணங்கள் வந்து நம்ம செய்கிற பாவத்தினால கொடுக்கப்படுறது தான் இந்த மரணங்கள். நீங்கள் கரெக்டாக இருந்து எல்லாம் சரியாக இருந்து அவங்களுக்கு எழுதப்பட்ட தேதியில் மரணமாகி போகிறோன்னு சொன்னாக்கா அங்கே கொண்டு போய் வச்சு அதை கொஞ்ச நாளைக்கு ஏதேதோ ஒரு ஆராய்ச்சி இது மாதிரிலாம் பண்ணி அதுக்கப்புறமா அதை கொண்டாந்து திரும்ப பூமியில் யார் வயிற்றுல பிறக்க வச்சுருவாங்க. இப்படி சுழற்சியாக தான் வந்து மக்கள் வந்து பிறந்து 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 வர்றது. அதில் வந்து கரெக்டாக முறையாக இருந்தால் முறையாக இருக்கும், தவறாக இருந்தால் தவறாக போயிடும். மரணங்கள் அப்படித்தான் வரும். மரணித்தாலும் ஆவிகள் முறைப்படி போகாது. ஆவிகள் முறைப்படி அவங்க எழுதினபடி டயத்தின்படி தான் அவங்க அங்கே போய் சேர முடியும். அதுக்கு ஊடால அவங்க மரணம் ஆகிறானா பாவத்தின் விளைவால் மரணம் ஆவாங்க. அந்த மரணம் அந்த ஆவி அந்த காலம் வரையும் அவங்க சுற்றிக்கிட்டு தான் இருப்பாங்க. எப்படியாப்பட்டவங்களாக இருந்தாலும் எந்த ஒரு இதாக இருந்தாலும் சுற்றிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க போய் யாரையாவது பிடிச்சிட்டாலும் அதுவும் ஆபத்து தான். ஏன்னா அவங்கள அதை நம்ம கவனிக்காம விட்டோம்னா அவங்க என்ன மாதிரி மரணத்தில் மாட்டினாங்களோ அதே இது வந்து அது பிடிச்சவங்களுக்கும் அது வந்துடும். அவங்க என்ன நோயோ இல்லை என்ன பண்ணிக்கிட்டாங்களோ அது வந்து அவங்களையும் இப்படி அவங்களையும் அதை செய்கிற ஒரு ஆன்மாக்கள் ஒரு ஆன்மாக்களை வந்துச்சுன்னா அதை செய்ய வச்சு அவங்களையும் மரணிக்க வச்சிரும். அதனால் வந்து இந்த மாதிரி உலகத்தை வந்து இதெல்லாம் வந்து பொய்யோ நம்ம நாகரிக காலத்துக்குள்ளே வந்துட்டோம், நம்ம ஒரு வெளிச்சமான ஒரு உலகத்தில் இருக்கோம்னா அதெல்லாம் தவறு. எல்லாமே வந்து நம்மள இருந்துக்கிட்டு இருக்குது, வெளிச்சம் தான் இருக்குது. ஆனால் நம்ம சுற்றி இருக்கிற பாவங்கள்லாம் அது பாட்டுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது, செயல்பட வச்சுக்கிட்டு தான் இருக்குது. அதெல்லாம் மாற்று. எல்லா ஆவிகளும் உண்டு, எல்லா சாமிகளும் உண்டு, எல்லா பவரும் உண்டு, எல்லாமே நடக்கத்தான் செய்யுது. சரிங்களா? அதை அறிஞ்சவங்களுக்கு புரிஞ்சவங்களுக்கு நல்லா தெரியும். அறியாதவங்க அவங்க பாட்டுக்கு கால் போன போக்கில் வாழ்ந்துட்டு போக வேண்டியதான். இப்போ இதெல்லாம் நம்ம மாற்றணும்னா ஒரே வழி, உண்மையான கடவுளை நம்ம தேட ஆரம்பிக்கணும். உண்மையான கடவுளை நம்ம தேடிட்டாலே போதும், இதிலேருந்து நம்ம விமோசனம் ஆயிடலாம். நம்மளுக்கு இப்போ கடவுளோட உலகத்துலேருந்து கடவுள் வந்து ஏகப்பட்ட மனிதரை உள்ளே இறக்கியிருக்கிறாரு இந்த உலகத்துக்குள்ளே, இப்போ பூமிக்குள்ளே. ஏன்னா பூமி வந்து ரொம்ப மோசமான இருக்கிற எல்லாரும் அழியக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. தெரியாமல் மதி மறந்து இப்படியே போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதெல்லாம் காப்பாற்றணுன்றதுக்காக கடவுளோட உலகத்துலேருந்து அங்கே இருக்கிற பரிசுத்த மனிதர்களை வந்து பூமிக்குள்ள மனிதனாக பிறந்து அனுப்பி விட்டுருக்காரு. அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் உண்மைத்தன்மை புரியும். ஆமாம், கடவுள் வேணும், கடவுள் வேணும், மக்களை நம்ம எப்படியாவது காப்பாற்றுன்ற ஒரு ஞானம் வரும். அப்படி இருக்கிறவங்க தான் கடவுளை சிந்திப்பாங்க. இப்போ நான் சொன்னேனாலும் அவங்களுக்கு புரியுதுன்னா அவங்க கண்டிப்பாக கடவுளோட உலகத்துலேருந்து தான் வந்திருக்கணும். அவங்களுக்கு அது புரியும். புரியாதவங்க ஏளனமாக பேசுவாங்க, ஏளனம் சிரிப்பாங்க, ஏளனமாக இருப்பாங்க. அதுக்கெல்லாம் நம்ம வந்து ஒன்றும் செய்ய முடியாது. காப்பாற்ற வேண்டியது நம்மளோட பவர், நம்ம செயல்.
அதை அறிஞ்சு புரிஞ்சு வெளியில் அவங்க வந்துக்கிட்டாங்கன்னா அது அது உங்களோட செயல். இல்லை இதெல்லாம் இல்லை இதெல்லாம் ஆஹா ஓஹோனீங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கு நம்ம வந்து ஒன்றும் செய்ய முடியாது. சொல்ல வேண்டியது நம்ம கடமை, சொல்லிகிட்டு இருக்கிறோம். இப்போ மரணன்றதும் உண்மைதான். மரணம் வந்து இடை இடையில வரதும் உண்மைதான், எழுதப்பட்ட நேரத்தில் வரதும் உண்மைதான். எல்லாமே நம்ம வந்து நம்ம மனசு சரியான முறையில் போச்சுன்னா சரியான முறையில் போய் வாழ்ந்து போய்க்கணும். தவறான வழியில் போனோம்னா கொஞ்சம் தூரம் போனோம்னா எங்கேயாவது ஒரு இடத்துல கொண்டு பிடிச்சி தள்ளிவிட்டு மரணமாக்கி விட்டுரும். மரணமாக்கி ஆவியாக சுற்ற வேண்டியதான். ஆயுள் காலம் வரையும் ஆவியாக சுற்றணும். அதுக்கப்புறம் தான் அந்த உலகத்துக்கு போக முடியும். அப்புறம் மாற்றி தான் திரும்ப வந்து மனிதனாக பிறக்க முடியும். இதுதான் வந்து பூமியில் இப்போதைக்கு நடக்கிற சுழற்சி. கடவுளோட சுழற்சி வேறு, கடவுளோட செயல் அது வேறு. அது வந்து செமையாக இருக்கும், அது நல்லாயிருக்கும், அது அழகான உலகம். அந்த உலகத்துக்குள்ளே நம்ம எல்லோரும் போகணும், கண்டிப்பாக போகணும். நான் உங்களுக்கு மாயமான ஒரு விஷயங்களை நிறைய நான் கண்டு அறிஞ்சதுனால நான் உங்களுக்கு இன்னும் நிறைய சொல்லுவேன். நீங்கள் கண்டுக்கோங்க, கேட்டுக்கோங்க. தயவு செய்து கடவுள் இருக்கான்றதை நம்புங்க. எல்லாத்துக்கும் மேலே ஒரு சக்தி இருக்குது, ஒரு பவர் இருக்குது, அது நம்மளை காக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை மட்டும் வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.